கோவையில் திமுக ஒருங்கிணைந்த கோவை மாவட்ட பொறியாளர் அணி சார்பாக நேர்காணல். கோவை மாவட்டம் வடகோவையில் உள்ள திமுக மாவட்ட தலைமை அலுவலகத்தில் ஒருங்கிணைந்த கோவை மாவட்ட பொறியாளர் அணி சார்பாக ஒன்றிய, நகர, பகுதி, பேரூர் என கோவை மாவட்டம் முழுவதற்குமான கழக அமைப்பாளர்கள் மற்றும் துணை அமைப்பாளர்கள் பொறுப்புகளுக்கான நேர்காணல் மாநில பொறியாளர் அணி துணை செயலாளர் கு சண்முகசுந்தரம் தலைமையில் நடைபெற்றது. கழக பொறியாளர் அணி துணை செயலாளர் அம்பாள் நந்தகுமார், மாநகர் மாவட்ட பொறியாளர் அணி அமைப்பாளர் நா பாபு, தெற்கு மாவட்ட பொறியாளர் அணி அமைப்பாளர் பிரபாகரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் திமுக மாநகர் மாவட்ட செயலாளர் நா கார்த்திக் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நேர்காணலை துவக்கி வைத்தார். மேலும் நேர்காணலில் கலந்து கொண்டவர்களுக்கு வாழ்த்துரை வழங்கினார். நா கார்த்திக் அவர்கள் பேசுகையில், கோவையில் முக்கியமான அணிகளில் ஒன்றாக பொறியாளர் அணி திகழ்ந்து வருகின்றது. சிறப்பாக செயல்பட்டு கழகத்தில் முதன்மையான அணியாக மாற்றலாம். எனவே அனைவரும் திறம்பட செயல்படுங்கள் என்று பேசினார். இதுகுறித்து நிர்வாகிகள் தெரிவிக்கையில், கோவையில் திமுக பொறியாளர் அணி ஒருங்கிணைந்த மாவட்டம் சார்பாக ஆன்லைனில் விண்ணப்பங்கள் விநியோகிக்கப்பட்டு தற்போது சான்றிதழ்கள் சரிபார்க்கும் நேர்காணல் பணி நடைபெற்று வருகின்றது. மேலும் தமிழ்நாடு முழுவதும் பொறியாளர் அணி சார்பாக நேர்காணல் நடைபெற்று வருகிறது. பொறியாளர் அணி மாநில செயலாளர் எஸ் கே பி கருணா எங்களுக்கு சிறந்த முறையில் வழிகாட்டுதல்கள் செய்கிறார். பொறியாளர் அணி கோவை மாவட்டத்தில் மிக சிறப்பான முறையில் களப்பணி செய்து வருகின்றது. வரும் சட்டமன்ற தேர்தலில் கழகத்தை கோவை மாவட்டத்தில் உள்ள அனைத்து தொகுதிகளிலும் பொறியாளர் அணி சார்பாக வெற்றி பெற செய்வோம் என்று தெரிவித்தனர். நிகழ்ச்சியில் மாநகர் மாவட்ட துணை செயலாளர்கள் கோட்டை அப்பாஸ், கல்பனா செந்தில், மாநில மாணவரணி துணை செயலாளர் வி ஜி கோகுல், ஒருங்கிணைந்த கோவை மாவட்டத்திற்கு உட்பட்ட பொறியாளர் அணி துணை அமைப்பாளர்கள், ஒருங்கிணைந்த கோவை மாவட்டத்திற்கான ஒன்றிய, பகுதி, பேரூர் கழகத்திற்கு உட்பட்ட பதிவு செய்த உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய மாநில பொறியாளர் அணியின் சார்பாக ஒருங்கிணைந்த கோவை மாவட்டத்தினுடைய ஒன்றிய, பகுதி, பேரூர் கழக நிர்வாகிகளுக்கான அமைப்பாளர், துணை அமைப்பாளருக்கான நேர்காணல் தற்பொழுது கோவை வடக்கு மாவட்ட மாவட்டத்தினுடைய ஒருங்கிணைந்த மாவட்ட அலுவலகத்திலே சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் பெருந்திரளாக கலந்து கொண்டு நேர்காணலில் கலந்து கொண்டுள்ளார்கள். இந்த பொறியாளர் அணியுடைய நிர்வாகிகளுக்கான நேர்காணலானது ஆன்லைன் மூலமாக அப்ளை செய்து இன்று அவர்களுடைய விண்ணப்பங்களை சரிபார்க்கும் பணி நடைபெற்று கொண்டுள்ளது. இதில் அனைவரும் ஆர்வமுடன் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டுள்ளார்கள். அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தங்க தளபதி, மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதல்வர் திரு உதயநிதி ஸ்டாலின் மற்றும் கோவை மாவட்ட பொறுப்பு அமைச்சர் அண்ணன் திரு வி செந்தில் பாலாஜி அவரோட அன்பான வழிகாட்டுதலிலும், எங்களது கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் திரு நா கார்த்திக் மற்றும் ஒருங்கிணைந்த திமுக மாவட்ட செயலாளர்கள் அவர்களுடைய அறிவுரையின்படி இன்று கோவை மாவட்ட கழகத்தில் வந்து ஒருங்கிணைந்த மாவட்ட திமுக பொறியாளர் அணி நண்பர்களுக்கான நேர்காணல் நிகழ்ச்சி இனிதே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இது பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இளைஞர் அணி, மாணவர் அணி அதுதான் வந்து திமுக வந்து நேர்காணல் நடத்திருக்காங்க. அதற்கு பிறகு வந்து நாங்கள் பொறியாளர் அணியிலும் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வந்து இந்த மாதிரி நேர்காணல் நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்குது. அது சமயமாக இன்றைக்கி வந்து கோவை மாவட்டத்தில் இது பண்ணியிருக்காங்க. எங்களோட மாநில செயலாளர் மரியாதைக்குரிய திரு எஸ்கேபி கருணா, கழகத்தின் செய்தி தொடர்பாளர்கள், அவர் வந்து சிவர் மிக சிறந்த வளர் வந்து எங்களோட வந்து வழிகாட்டி கொண்டிருக்கிறார். அதேமாதிரி எங்களோட மாநில துணை செயலாளரும் கோவை மண்டல பொறுப்பாளருமான திரு திரு கு சண்முகசுந்தரம் எக்ஸ் எம்பி அவர்கள் மற்றும் அண்ணன் எஸ் ஏ நந்தகுமார் அவர்களுடைய அறிவுரைகளின்படியும் பொறியாளர்கள் வந்து கோவை மாவட்டத்தில் வந்து மிகச்சிறப்பான களப்பணி செய்து கொண்டிருக்கிறது. கழகம் தலைமை மாவட்ட கழகம் கொடுக்கும் ஒவ்வொரு பணிகளையும் நாங்கள் வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்கிறோம். இது மட்டும் இல்லை, இன்னும் வந்து எண்ணற்ற திட்டங்கள் வந்து எங்களோட பொறியாளர் செயலை வந்து எங்களுக்கு வந்து சொல்லிட்டு இருக்காரு. அது எல்லாமே நாங்கள் நிறைவேற்றுறோம். எங்களோட முதல் பணி இப்போ லாஸ்ட் மந்த் கூட பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா எங்களோட மாநில துணை செயலாளர் திரு எஸ் சண்முகசுந்தரம் எக்ஸ் எம்பி அவர்கள் தலைமையில் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியில் வந்து ரெண்டு நிகழ்ச்சி நடத்தணும். மாபெரும் வேலைவாய்ப்பு நடத்தணும். அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பெண்களுக்கு வந்து பத்தாவது முதல் பன்னெண்டாம் வகுப்பு டிகிரி டிப்ளமோ இவங்க படிச்சவங்க ரெண்டாயிரத்துக்கு மேலே வந்து வேலை வாய்ப்புகள் வந்து நாங்கள் லாஸ்ட் மந்த் வந்து ஏற்படுத்தி கொடுக்குறோம். அதே மாதிரி இன்னும் வரும் மாதங்களிலும் வருங்காலங்களிலும் வந்து நிறைய பேர்த்துக்கும் படித்த இளைஞர்கள், மாணவிகள், பெண்கள், குறிப்பாக பெண்கள் அத்தனை பேர்த்துக்கும் எங்கெங்கே வேலை வாய்ப்புகள் தேடிட்டு இருக்கிறவங்கள படிச்சுட்டு அவங்களெல்லாம் கண்டறிச்சு எங்கள் பொறியாளர் அணி மூலமாக நாங்கள் வந்து வேலை வாய்ப்பை ஏற்படுத்திடுவோம். இது வந்து எங்களோட முக்கியமான பணி, முக்கியமான நோக்கம். இன்னும் கழகம் இன்னும் ஒரு ஒரு வருஷம் இருக்குது எங்களுக்கு. கழகம் வந்து தங்க தளபதி அவர்கள் சொன்ன மாதிரி இரநூறு தொகுதிக்கு மேலே வெற்றி பெறதுக்கு கழகம் கொடுக்கும் அத்தனை பணிகளையும் வந்து நாங்கள் பொறியாளர் அனைத்து நண்பர்களும் எங்களோட முழு உழைப்பையும் கொடுப்போம்.